வணக்கம். மதுரை அனுப்பானடி பகுதியில வந்து மக்கள் அதிகாரம்ன்ற ஒரு அமைப்பு வந்து தெருமுனை பிரச்சார கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த பிரச்சார கூட்டத்துல வந்து வச்சிருந்த பிளெக்ஸ்ல எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஆஹ், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் காலடியில மோடி விழுந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயல். நூத்தி நாற்பது கோடி மக்களின் அடையாளமாக பார்க்கக்கூடிய ஒரு உலக தலைவனை இப்படி நீங்க போட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? ஆஹ், இந்த கேடுகெட்ட அரசாங்கம் இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இதை பார்த்த காவல்துறையினும் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யல. அந்த வச்ச பிளெக்ஸ்ல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வஉசி ஐயா படத்தை போட்டிருக்கீங்க. ஆஹ், ஒரு சுதந்திரத்துக்காக, இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக எவ்வளவு ஒரு பாடுபட்ட ஒரு தேச தலைவனை உங்களுக்கு அடையாளமா இப்படி ஒரு படத்தை போட்டா யாரும் எதுவும் கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த தலைவனே இருந்தாலும் வருத்தப்படுவார். அப்படி ஒரு மனிதர் படத்தை போட்டு இப்படி ஒரு உலக தலைவனை நீங்க அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க வாங்கின இருநூறு ரூபாய்க்கு இப்படி எல்லாம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான சிந்தனை அவங்களுக்கு. இப்ப தமிழ்நாட்டோட முதல்வர் எங்க போயிருக்காரு? ஜெர்மனுக்கு போறாரு, துபாய்க்கு போறாரு. அப்ப அவரெல்லாம் பிச்சை எடுக்க போறாருன்னு நாங்க போட்டு மீம்ஸோ இல்ல நாங்க ஒரு பிளெக்ஸோ வச்சா இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் சும்மா இருக்குமா? நாங்க எங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு அவர் இருக்க பதவிக்கு நாங்க மரியாதை கொடுக்கிறோம். அந்த கீழ் அந்த மரியாதை கூட உங்களுக்கு தெரியல. நாங்க உங்களை நினைச்சு அழுகிறதா சிரிக்கிறதானே எங்களுக்கு தெரியல. அவர் யார்? ஒரு தேசத்தின் பிரதமர், பாரத நாட்டின் கௌரவமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர். என்ன காரணத்துக்காக அவங்க வச்சாங்க? யாராவது ஒரு சோசியல் மீடியால ஒரு சின்ன பதிவு போட்டோம்னா நடுராத்திரில வந்து தீவிரவாதிகளை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போறாங்க. ஆனா ஒரு தேசத்தோட தலைவன், தேசத்தின் பிதாமகன் மோடி அவர்களை இப்படி விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கணும்னு இந்த கேடுகெட்ட அரசாங்கம் விரும்புதான். அவங்க திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அது கேடுகெட்ட ஒரு மாடல், தமிழ்நாட்டத்தை பிடிச்ச ஒரு சாபக்கேடு அது. இந்த மாடலை விரட்டி அடிக்கும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டனும் முழு மூச்சாக வேலை பார்க்க வேண்டும். இந்த மாதிரி இனிமேல் தங்களோட பகுதியில் நடந்தா நீங்க தான் போய் தட்டி கேட்கணும். இந்த ஒரு கேடுகெட்ட மாடல் அரசும் இந்த காவல்துறையும் வேடிக்கை தான் பார்க்கும். அதனால பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நமது கௌரவமாகவும் நமது அடையாளமாகவும் பார்க்கப்படக்கூடிய பாரதத்தின் கௌரவம் நமது பிரதமர் மோடி படத்தை இப்படி ஒரு செஞ்ச இந்த ஒரு கீழ்த்தரமான செயலை வன்மையாக கண்டிக்கிறோம்.